ஆசிரியர் நண்பர்கள் அனைவரையும் இந்த பன்னிரெண்டாம் நாள் போராட்டத்திற்கு வீரம் செறிந்து அழைக்கின்றோம். நம்முடைய இந்த சம வேலைக்கு சம ஊதிய போராட்டம் நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசின் நேற்று ஊடகங்களில் ஒரு பொய்யான தகவல் பரப்பி நம்மளுடைய எண்ணிக்கையை குறைக்க பார்த்தார்கள். ஆனால் அந்த பொய்யான தகவலை நம்பி நேற்று வராதவர்கள் இன்று வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு போராட்டக் குழுவின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று காலை பள்ளி கல்வித்துறையில் இருந்து நமக்கு ஒரு செய்தி நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். போராடும் ஆசிரியர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் முழு நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என்று நம்முடைய அரசு அறிவித்திருக்கின்றது. அதன் அதனுடைய முழு பொருள் என்னவென்றால், உங்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் முழுமையாக உங்களுடைய போராட்டத்தை முழுமையாக மதிக்கிறோம் என்பதே. ஆகவே ஆசிரியர் நண்பர்கள் பள்ளி புறக்கணிப்பை ஈடுபட்டு நேரடியாக களத்திற்கு வரவும் நாம் தயாராக இருக்க வேண்டும். போராட்டம் ஒன்று இல்லாமல் எந்த விதமான வெற்றியையும் நம்மால் எந்த காலத்திலும் அனுபவிக்கவே முடியாது. போராடாமல் கிடைப்பது எப்பொழுதுமே நமக்கு நிலைக்காமலும் போகும். ஒரு போர்க்களத்தில் அவருடைய ஹெட் கிட்ட போயிட்டு ஒரு சோல்ஜர் சொல்றாரு, "Sir, we are surrounded by everywhere" அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே நாமெல்லாம் என்ன நினைச்சிருப்போம், அவரு அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓடி ஒளிஞ்சிடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது அந்த போராட்ட குழுவோட தலைவர் என்ன சொல்றாரு, we are surrounded by everywhereனா we are free to attack at any direction தானே. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், எந்த டைரக்ஷன்ல நம்ம அவங்கள தாக்கிறதுக்கு தயாரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லி அந்த போராட்ட குழுவோட போராட்ட மனநிலையை அவர் என்ன பண்றாரு, இன்னும் உத்வேகப்படுத்துறாரு. ஒரு ரோமன் பழமொழி ஒண்ணு இருக்கு, "Give them bread and circus." அதோட மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போராட்ட குழுவை இல்ல ஒரு போராட்டத்தை ஒடுக்கணும்னா அவங்களுக்கு இலவசங்களையும் வெகுமதிகளையும் அவர்களுக்கு விளையாட்டுகளையும் தொடர்ந்து வழங்குங்க. அவங்க எதை பத்தியுமே நினைக்காம அவங்க பாட்டு கேளிக்கைகள்லயோ கொண்டாட்டங்களையோ தங்களுடைய மனநிலையை அவங்க செலுத்தி எதை பத்தி அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடுவதையே அவர்கள் மறந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ஒரு நிகழ்வு வந்து மாண்புமிகு மறைந்த நம்முடைய தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்து ஜூலை பதினான்காம் ஆண்டு ஒரு செய்தித்தாளுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
இப்படியும் காட்டுங்க, இப்படியும் காட்டுங்க. அவரை மட்டும் கூட்டத்தை காட்டினே இருக்கணும். இதுல தான் தள்ளி போயிட்டு இதான் யூடியூப் ஃபுல்லாக காட்டுங்க. இதான் யூடியூப். அப்படியே லேடிஸ் மட்டும் காட்டி காட்டி எடுங்க.
அதை வந்து அவர் கண்ணதாசனுடைய ஒரு பாடலை மேற்கோள் காட்டி சொல்றாரு. அவர் சொன்ன அந்த பேட்டியை அப்படியே நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன் பாருங்க.
அப்படியே ஃபுல்லா இப்படி இப்படி காட்டுங்க. ரெண்டு பேருமே யூடியூப்.
போற்றுவார் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும் என்பதற்கிணங்க எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், அறிக்கைகள், கண்டனங்கள் என்று நடத்திய போதிலும் தமிழக அரசின் செயல்பாடுகள் பாராட்டுகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த பாராட்டுகளால் மேலும் ஊக்கம் பெற்று பணியாற்றுவோம், வேண்டாத விமர்சனங்களை மறப்போம், மன்னிப்போம். இதை யார் சொல்லியிருக்காருன்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர், நம்மை விட்டு பிரிந்து நம்மளுடைய நம்மை வழிகாட்டி கொண்டிருக்கும் நம்ம ஆசிரியர் இனத்திற்கு எப்பொழுதும் பாதுகாவலனாக இருந்து கொண்டிருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த வார்த்தைகளே சொல்லிருக்காரு. அதாவது போராடும் போராடும் போது உங்களுக்கு நிறைய இன்னல்கள் வரும். அந்த இன்னல்களை கண்டு நாம துன்பம் அடையக்கூடாது. என்ன பண்ணணும்? அந்த இன்னல்களை வந்து நம்மளுடைய வெற்றிகளுக்கான படிக்கட்டுகளாக நம்ம மாற்றி நம்ம தொடர்ந்து போராட்டத்துடைய திசையில தொடர்ந்து நம்ம பயணிச்சு கொண்டே இருக்கணும். அப்பொழுதுதான் நம்மளுடைய போராட்டங்கள் வந்து வெற்றி பெறும். ரீசெண்டா கூட நம்ம வடநாடுல நம்மளுடைய ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்ற நம்மளுடைய வீரர் வீராங்கனைகள் மீது வந்து குற்றச்சாட்டுகள் வந்த பொழுது நம்மளுடைய அவர்கள் என்ன பண்ணாங்க, உச்சக்கட்ட போராட்டம் அவங்க நடத்தினாங்க. என்ன சொல்லிட்டு அவங்களுடைய ஒலிம்பிக் பதக்கங்களை எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணாங்க, அவங்க கங்கை ஆற்றுல வீசி எறிஞ்சாங்க. அப்பவும் கூட ஊடகங்களிலோ அவங்களுடைய பயிற்சியாளர்களும் வந்து இது வந்து உச்சகட்டமான ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை, நீங்கள் வந்து அதை செய்யக்கூடாது, ஏன்னா வந்து நாட்டிற்கு நீங்கள் பெருமை சேர்க்கும் விதமாக அந்த பதக்கங்களை பெற்றீர்கள், ஆனால் நீங்கள் வந்து அந்த பதக்கங்களை நீங்க வீசி எறிந்திருக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இருந்த போதிலும் அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த பதக்கங்களை வீசி எறிந்தார்கள். அவர்கள் அவர்களுடைய தியாகத்தை விடவா நாம் நம்முடைய ஊதிய இழப்பு பெரிய விஷயமாக போய்விடும்? சொல்லுங்க. பத்து நாள், இதுவரை பனிரெண்டு நாட்கள் நாம் வந்து போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். அரசு சார்பில் நம்மளை அழைத்து இதுவரை பேசவில்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர நம்முடைய போராட்ட குழுவை நேரில் சந்திக்கவும் வரவில்லை. நம்முடைய போராட்ட குழு சென்னை மாவட்டத்தில் இப்பொழுதும் நாம் கைதாகி இருக்கின்றார்கள். அவர்களிடம் நேரில் சந்திக்க அவர் வந்து மனம் வரவில்லை. இப்பொழுதும் ஊடகங்கள் வாயிலாகவே அவர் தங்களுடைய நம்முடைய போராட்டத்தை கைவிடுங்கள், மாணவர்கள் பொது தேர்வு. நேற்று தான் அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் கொடுத்த விமர்சனம் அவர் வந்து கொடுத்திருக்கிற பேட்டியில் அவர் எந்தவித ஆசிரியர்களுக்கு ஆதரவாக எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் நேற்று அவர் கொடுத்த பேட்டி நீங்க அனைவருமே பார்த்திருப்பீர்கள். ஆசிரியர்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடுவதை நாங்கள் மானசீகமாக மதிக்கின்றோம். அடுத்ததாக, அதாவது இப்பொழுது பொதுத் தேர்வு இன்று பிளஸ் டூ மாணவர்கள் எழுதுகிறார்கள். அடுத்து அடுத்ததாக உங்களுக்கும் பொதுத் தேர்வு வரப்போகின்றது. மாணவர்களின் மனநிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், போராட்டத்தை கைவிட்டு நீங்கள் வந்து பணிக்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியோட ஆரம்பத்துல மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய நிதி பங்கீடை ஒழுங்காக இன்னும் தரவில்லை அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சு கொஞ்ச நேரத்திலே வந்து மத்திய அரசு என்ன பண்ணிருக்காங்க, ஐயாயிரத்தி எட்நூறு கோடியை வந்து தமிழக அரசின் பங்கீடாக விடுவிச்சிருக்கிறாங்க. அப்போ அமைச்சர் பேசுவதற்கும் ஊடகங்களில் வருவதற்கும் முற்றிலும் முரணாக உள்ளது. நிதி பற்றாக்குறைன்னு சொல்றாரு, ஆனா நிதி செயலாளர் என்ன சொல்றாரு வந்து நிதி பற்றாக்குறை தமிழகத்தில் இல்லைன்னு சொல்றாரு. அப்புறம் மத்திய அரசு வந்து நம்மளுக்கான பங்கீடை கொடுக்கலன்னு சொல்றாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலே ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் சரியாக ஊடகத்தில் வந்ததே நான் சொல்கிறேன். நான் வந்து ஏதோ தவறாக எந்த விஷயங்களையும் நான் சொல்லவில்லை. இன்குலாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, உதிர்ந்து வந்த சிறகொன்றை கேட்டேன் சாவுதான் விடுதலையா என்று. அதற்கு அந்த சிறகு சொல்லியது, போராட்டம் ஒன்றே விடுதலைக்கான ஒரே வழி என்று அந்த பறவையின் சிறகில் இருந்து பிரிந்து வந்த இறகு ஒன்று சொல்கிறது. அதற்கே தெரிகிறது போராட்டம் ஒன்றுதான் விடுதலைக்கான ஒரே வழி என்று. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த போராட்ட களத்தில் இறுதி வரை வெற்றி பெறும் வரை நாம் தொடர்ந்து போராட வேண்டும். வழங்கிடுக, வழங்கிடுக, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக, கலைந்திடுக, கலைந்திடுக. பதினான்கு ஆண்டு ஊதிய முரண்பாட்டை கலைந்திடுக, கலைந்திடுக. கேட்கவில்லை, கேட்கவில்லை, ஊதிய உயர்வு கேட்கவில்லை, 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 ஊதிய உயர்வு கேட்கவில்லை. கேட்கிறோம், கேட்கிறோம், இழந்ததை கேட்கிறோம்,
இழந்ததை கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
உரிமையை கேட்கிறோம்,
உரிமையை கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
சம வேலைக்கு சம ஊதியம் கேட்கிறோம்.
ஊதியம் கேட்கிறோம்.
பதவி தகுதிக்கேற்ற ஊதியம் எங்கே?
தகுதிக்கேற்ற ஊதியம் எங்கே?
தகுதிக்கேற்ற ஊதியம் எங்கே?
தகுதிக்கேற்ற ஊதியம் எங்கே?
எப்போ எப்போ விடுதலை, எப்போ விடுதலை,
எப்போ விடுதலை, எப்போ விடுதலை?
இடைநிலை ஆசிரியருக்கு எப்போ விடுதலை?
இடைநிலை ஆசிரியருக்கு எப்போ விடுதலை?
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.